ஹலோ
கருப்பு, நான் அண்ணன் பேசுறேம்மா. தங்கச்சி கருப்பு, ஹலோ கருப்பு.
அண்ணே, ஒரு நிமிஷம் அண்ணே, அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன் அண்ணே.
ஆ சரி சரி சரி, போயிட்டு வா போயிட்டு வா.
அண்ணே சொல்லுண்ணே.
அம்மா நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேண்ணே.
மச்சான் மச்சான் எப்படி இருக்காரு?
நல்லா இருக்காருண்ணே.
அம்மா டாக்டரை பாத்தியா?
ம், பார்த்தேண்ணே.
அம்மா அங்க ஒன்றும் பிரச்சனை இல்லையே? கருப்பு, அங்க ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
அண்ணே, இங்க ஒரு பிரச்சனையும் இல்லைண்ணே. நீ அதே நினைச்சிட்டு இருக்காதண்ணே. நீ நிம்மதியா இருண்ணே. நான் நல்லா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன். இங்க எந்த பிரச்சனையும் இல்லை. வச்சுட்டுமா அண்ணே?
செஞ்சு போட்டோம் அண்ணன் தங்க.